வணக்கம் நட்புகளே, Megavani audio நாவல் சேனல்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் RJ Kamakshi. அத்தியாயம் 44. உற்சவி பரபரப்புடன், ஜெயராமன் வீட்ல ரெஸ்ட் ரூம்க்கு ஆப்போசிட்ல ஒரு பெரிய லைப்ரரி செட் பண்ணிருக்கான் டைனோசர். அத பார்த்துட்டு அழகா இருக்கேன்னு உள்ள போனேன். உள்ள அவ்ளோ புக்ஸ், அதுல முக்கால்வாசி டிப்ரெஷன் ஆன்சைட்டி பத்தின புக் தான் என்றதும் ஜோஷித் அவர் சைக்காட்ரிஸ்ட் ஷவி, அப்ப இந்த புக்கெல்லாம் இருக்கும் தானே என்று கேட்டதில், அப்கோர்ஸ் ஜோ, ஆனா அங்க வித்தியாசமா இருக்கிற மாதிரி நான் ஒரு புக்க பார்த்தேன் என்றவள் அவளது அலைபேசியில் அந்த நூலகத்தை புகைப்படம் எடுத்திருந்தாள். ஹியூமன் மைண்ட்ஸ் it's tricky என்ற பெயர் கொண்ட புத்தகத்தின் முகப்பு பக்கம் தெரிய ஸ்வரூப் அதரம் மடக்கி அதனை ஆராய்ந்தான். முதல்ல இத நான் பெருசா எடுக்கல டைனோசர், இவ வர வரைக்கும் சும்மா ஓபன் பண்ணி பாத்துட்டு இருந்தேன். அப்பதான் ஒரு லைன் கண்ணுல பட்டுச்சு. மனுஷங்களோட மைண்டையும் அவங்களோட குணநலனையும் இன்னொரு மனுஷன் ஆள முடியும். அதுக்கு முதல்ல அந்த மனுஷன் கிட்ட இருக்கிற ஒரிஜினாலிட்டிய, தனித்தன்மையை, யோசிக்கிற யுக்தியை சிதைக்கணும்னு. படிக்கும் போது எதுவும் தோணல. ஆனா இப்ப நம்ம பேச பேச அந்த வார்த்தை என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது சொரு என்றாள் குழப்பமாக. உடனடியாக சஜித் ஆன்லைனில் ஆராய, ஆன்லைன்ல இந்த புக்கே இல்ல ஸ்வரா என்றான். அப்போ லைப்ரரியில தேடலாம் என்ற சொரூப்புடன் அனைவரும் கிளம்பி நூலகத்தை அடைந்தனர். அங்கும் மூலை முடுக்கெல்லாம் அந்த புத்தகத்தை தேடி அலைய, நூலகத்தின் இன்சார்ஜரோ இப்படி ஒரு புத்தகம் நூலகத்திலேயே இல்லை என்றதில் அனைவரின் முகத்திலும் ஒரு அதிருப்தி. ஷிட், அது இவ்ளோ யூனிக்கான புக்கா இருக்கும்னு நினைக்கல, தெரிஞ்சிருந்தா அத அப்பவே ஆட்டைய போட்டுட்டு வந்திருப்பேன் டைனோசர் என பாவமாக உரைத்தவளின் கையை பற்றி சமன் செய்த ஸ்வரூப், விடுடி, நைட்டு போய் ஆட்டைய போட்டுடலாம் என்றான் தோலை குலுக்கி. அவனை ஆவென பார்த்தவள், வர வர உனக்கும் என் திருட்டு புத்தி ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு டைனோசர் என நமட்டு நகை புரிய, அது மட்டுமா ஷேர் ஆச்சு என விஷமத்துடன் பார்த்தான். அவள் புரியாமல் விழிக்க விஹானாதான், இதுக்கெல்லாம் ஒரு முடிவு தெரியணும்னா மேகனாவையும் பத்ரியையும் நம்ம பிடிச்சாகணும் ஸ்வரு என்றிட, மேகனாவை பிடிச்சிடலாம், ஆல்மோஸ்ட் நெருங்கியாச்சு, பத்ரியும் நாளைக்குள்ள கிடைச்சிடுவான் என்ற ஸ்வரூப்பின் அழுத்த கூற்றில், அப்ப மேகனா எங்கன்னு தெரிஞ்சிடுச்சா ஸ்வரு? உற்சவி வியப்புடன் கேட்டாள். ஆல்மோஸ்ட் என அவன் மீண்டும் அதே பதிலை அளிக்க ஜோஷித், ஓரளவு கெஸ் இருக்கு ஷவி, கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றோம் என்றதில் அஷிதா, எங்க கூடவே தானடா இருக்கீங்க, எப்படா இத பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி கெஸ் பண்றீங்க என தலையை சொரிந்தாள். சஜித்தோ, நீ கொட்டிக்க போற கேப்ல தான், அப்பதான் நீ உலகம் மறந்து தட்டுல ஐக்கியமாயிடுறியே என வாரிட, ஆமா ஆமா, அப்படியே நீங்களும் தினமும் கறியும் சோறுமா பீசாவும் பர்கருமா போட்டு தள்ளுறீங்க பாருங்க. அந்த சப்பாத்தியை சாப்பிட்டு சாப்பிட்டு நான் 4 கிலோ இழைச்சிட்டேன் என்று மூக்கை உறிஞ்சிட அங்கு மெல்லிய சிரிப்பலை எழுந்தது. இதற்கிடையில் காடனின் உடலில் பயத்தை தூண்டுவதற்கான ட்ரக் கொடுக்கப்பட்டது உறுதியாக 3 ஜோடிகளும் இன்னும் பரபரத்தனர். ஜெயராமன் வீட்டுல இருந்து அந்த புக்கை எடுத்துட்டு நேரா விஜயவாடா போறோம், அங்க மேகனாவையும் பத்ரியையும் புடிச்சிடலாம் என்ற ஸ்வரூப்பின் கூற்றில் உற்சவி, சரி சரி, என்கிட்ட இருந்து எடுத்த என்னோட டூல்ஸை எல்லாம் திருப்பி கொடு, திருட போறப்ப அது இல்லாம கஷ்டமா இருக்கு என்றாள் முகம் சுருக்கி. ஜோஷித் ஒரு பையை அவளிடம் தூக்கி போட, இதுல நீங்க திருட வந்தப்ப உங்ககிட்ட இருந்து பறிமுதல் செஞ்ச எல்லா திங்ஸும் இருக்கு என்றிட அவள் மீண்டும் அதனை ஸ்வரூப்பிடம் தூக்கி போட்டு, இத நீயே வச்சிரு டைனோசர், நான் கேட்கும் போது எடுத்து தரணும், ஓகேவா என்றாள் அதிகாரமாக. ஸ்வரூப் மூக்கு விடைக்க முறைக்க அதில் பவ்யமாக அந்த பையை வாங்கி ஜோஷித்திடம் கொடுத்தவள், மர்டர் பண்ண போறப்ப எங்களை அசிஸ்டண்டா கூட்டிட்டு போனீங்கல்ல, இப்ப திருட போறதுக்கு உங்களை அசிஸ்டன்ட் ஆக்குறது தப்பா ஜோ? உன் உடன்பிறப்போட ஃபயர் லுக்க குறைக்க சொல்லு, அப்புறம் நான் நின்னு சைட் அடிச்சுட்டே இருப்பேன் சொல்லிட்டேன் என்று தோளில் தாடையை இடித்து கொண்டாள். இது வேறயா என ஜோஷித் கடுப்படிக்க ஸ்வரூப் தான் அவள் மீது ரசனை பார்வையை வீசினான். அவள் சைட் அடிப்பதை சொல்லிவிட்டே செய்ய அவனோ சொல்லாமலேயே அவளை சைட் அடிக்கும் பணியை சிறப்புற செய்தான். இங்கேயும் சுவர் ஏறி குதிக்கணுமா? ஜெயராமன் வீட்டு வாசலில் நெஞ்சை பிடித்தபடி நின்றான் சஜித். வேற வழி, அதான் நாங்களும் வர்றோமே வா என ஜோஷித்தும் தன்னை நொந்து காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிக்க, நம்மெல்லாம் எங்க எப்படி இருக்கிற ஆளுங்க என்று புலம்பியபடியே சஜித்தும் குதித்தான். ஸ்வரூப்பிற்கு கையில் கிளவுஸும் முகத்தில் மாஸ்குமாக பதுங்கி பதுங்கி வந்த உற்சவியை காண சிரிப்பு வந்ததோடு இந்த அனுபவம் சுவாரஸ்யத்தையும் கொடுத்தது. அது என்ன, நீங்க 3 பேர் மட்டும் கைரேகை தெரியாத மாதிரி சிசிடிவில மூஞ்சி தெரியாத மாதிரி வர்றீங்க என கிளம்பும் போதே சஜித் கடியானான். அதற்கு விஹானாதான், உங்களுக்கு என்னப்பா, நீங்க ராஜ பரம்பரைன்னு எஸ்கேப் ஆகிடுவீங்க, மாற்றது நாங்க தானே என்றாள் நாக்கை துருத்தி. அதனை எண்ணி புன்னகைத்த ஜோஷித் மாஸ்கில் இருந்து வெளிப்பட்ட பளிச்சென்ற விஹானாவின் விழிகளை அளந்தபடி அவளுடன் நடந்தான். சஜித்திற்கு வீட்டு வாசற்படியை நெருங்கும் போதே மனது படபடவென அடித்துக் கொண்டது. அதில் அவனது நடையின் வேகம் தடைபட, சீக்கிரம் போயேண்டா என்று உற்சவி அவன் முதுகில் கை வைத்து தள்ளினாள். அடி பைத்தியமே, பூட்டியிருக்கிற வீட்டுக்குள்ள எப்படி போறது என அஸ்கி குரலில் காய்ந்தான் சஜித் அவதேஷ்.
அவன் கேள்வியில் கடியான உற்சவி, என்ன நீ ரொம்ப அசிங்கப்படுத்துற சஜி. திறந்திருக்கிற வீட்டுக்குள்ள போறதுக்கு தான் நான் யோசிப்பேன். பூட்டி இருக்கிற வீட்டுக்குள்ள போறதெல்லாம் எனக்கு கை வந்த கலை என சட்டை காலரை தூக்கி விட்டு கொண்டாள். பின் ஜோ, என் டூல் பாக்ஸ் எடு என கையை நீட்ட, அசிஸ்டண்டா வந்தவளுக்கு அசிஸ்டன்ட் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு என்ற முனகலுடன் அவள் கேட்டதை கொடுத்தான் ஜோஷித். அதனுள் கொத்து கொத்தாக சாவிகள் இருந்ததை கண்ட ஸ்வரூப், நடமாட சாவி கடை நீதான் விஷா, பூட்டிய வீட்டை திறக்கும் திருடிகள் சங்கம்னு ஒரு குழு ஸ்டார்ட் பண்ணிட்டேன் என தீவிரத்துடன் அவளை கிண்டலடித்தான். அதில் பக்கென சிரித்துவிட்ட அஷிதா, கிரேட் இன்சல்ட் என ஸ்வரூப்பிற்கு ஐஃபை கொடுத்து கொள்ள, விஹானா, அடியே அவன் நம்மளையும் சேர்த்துதான் கலாய்க்கிறான் என்று அவள் முதுகில் குத்தினாள். அதற்கு ஸ்வரூப் நமட்டு நகை புரிய சஜித் தான் இந்த அவமானம் தேவையா என்பது போல பெண்களை பார்த்து நக்கலடித்தான். உற்சவியோ, நீ சிரிக்காதடா சஜி, எதிரி வீட்டுக்குள்ள போய் தம்மா துண்டு சிப்ப திருட முடியல, இதுல ராஜ பரம்பரைன்ற பீத்தல் வேற என அவனை கேவலமாக பார்த்து வைக்க சஜித் கண்ணை சுருக்கி முறைத்ததில் இப்போது ஜோஷித் வாயை பொத்திக் கொண்டு நகைத்தான். கூடவே உற்சவிக்கு ஐஃபை கொடுத்து கொள்ள சஜித் அவனது தோளில் அடித்து, அவ உன்னையும் சேர்த்து தாண்டா அசிங்கப்படுத்துறா பரதேசி என்றான் பல்லை கடித்து. பங்கம் என பெண்கள் மூவரும் ஜோஷித்தை கண்டு சிரிக்க ஸ்வரூப் தலையில் அடித்து கொண்டான். நம்ம வேணும்னா ஒரு ஓரமா உட்கார்ந்து ஆறாமற பேசி முடிச்சுட்டு பூட்டை உடைப்போமா என மற்றவர்களை கடிந்து விட்டு சீக்கிரம் திரடி என்றான் அதட்டலாக. என் கூட சேர்ந்து செய்யறது திருட்டு வேலை, இதுல ஐயாவுக்கு கோபம் வேற வருது என இதழ்களை சுளித்து கொண்டவளை காட்டமாக பார்த்தான். இன்னும் சிரித்துக் கொண்டிருந்த அஷிதாவை கடுமையாக ஏறிட்ட சஜித் அவளை ஓரக்கண்ணில் அளவிட்டபடி, இந்த வேலை முடிஞ்சு போகும்போது உனக்கு சாண்ட்விச் வாங்கி தரலாம்னு நினைச்சிருந்தேன், சிரிமா நீ சிரி, நல்லா சத்தமா சிரி என்றதும் கப்பென வாயை மூடிக்கொண்டாள். ஹே சஜி கண்ணா, நான் உன்னை பார்த்து சிரிக்கலடா, இந்த ஜோவை பார்த்துதான் சிரிச்சேன். அவன்தான் ஒஸ்ட் பாய், நீ அப்படி இல்ல, என்ன திருடதான் வராது, பரவாயில்ல. இனிமே உனக்கு ஸ்வரு ஏதாவது வேலை கொடுத்தா அத நானே உனக்காக செஞ்சு தரேன் என தேனின் இனிமையுடன் அவனை சுரண்டினாள். அதனை தள்ளிவிட்டு ஐஸ் வைக்காதடி கேடி என முறுக்கிக் கொண்டவனின் கையை பற்றியவள் அவன் விரல்களில் மெல்ல சொடுக்கெடுத்து விட்டு, நான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு நீ தானே சொன்ன சஜ்ஜு, உன் அண்ணன்காரன் வெறும் காஞ்சு போன ரொட்டியா வாங்கி கொடுத்து கொல்றான்டா, பிளீஸ் என கொஞ்சலுடன் அவனை கரைத்தாள். ஏற்கனவே அவளது உள்ளங்கையின் சூடு அவனை நிலைகுலைய வைக்க கொஞ்ச கொஞ்சமாய் அவளிடம் மயங்கி கிடந்த உள்ளம் இப்போது மொத்தமாக வீழத் தொடங்கியது.
விஹானா கையில் வைத்திருந்த டார்ச்சின் வெளிச்சம் குறைய தொடங்க, ஜோஷ் உன் போன்ல டார்ச் அடி என்றாள். என் போன் கார்ல இருக்குடி என்றவனிடம், ஓ சரி, அப்போ உன் லைட் எடு என அணைய எத்தனித்த டார்ச்சை உலுக்கினாள். அவனோ அசையாமல் நிற்க, என்னடா சில மாதிரி நிக்கிற, லைட்டரை எடு என்றபடி நிமிர்ந்தாள். நான் லைட்டரை யூஸ் பண்றதில்ல என பாக்கெட்டினுள் கை வைத்தபடி பார்வையை வேறு புறம் திருப்பினான். விஹானாவோ விழிகளை விரித்து, அப்ப எப்படி சிகரெட்டை பத்த வைப்ப? தலைவர் மாதிரி தீக்குச்சிய உரசினாலே தீக்கங்கு வரும்னு நம்பிட்டு இருக்கியா என்றாள் நக்கல் சிரிப்புடன். அதுவரை அவளை பாராமல் எங்கெங்கோ அலைந்த அவனது கருவிழிகள் இப்போது அவளின் பளிங்கு முகத்தில் நிலை கொள்ள, நான் சிகரெட் குடிக்கிறத நிறுத்திட்டேன், உனக்கு பிடிக்கல? அமைதியாக வெளிவந்த வார்த்தைகள் விஹானாவை திகைக்க வைத்தது. அதிர்ந்த விழிகள் ஜோஷித்தை தாக்க அவனது நேச விழிகள் அவளை ஊடுருவி சென்றது. பூட்டையும் கையில் வைத்திருந்த சாவிகளையும் ஆராய்ந்து கொண்டிருந்த உற்சவியை பின்னால் நின்று உரசியபடி அவளது அசைவுகளை கண்களில் நிரப்பிக் கொண்டிருந்தான் ஸ்வரூப். ஸ்வரூப்பின் மேனி தந்த வெப்பம் அப்போதுதான் உரைத்தது பெண்ணவளுக்கு. இத்தனை சாவியையும் போட்டு பார்த்து எப்படி கதவை திறக்கிறது என அவன் பெருமூச்சுடன் கூற அது அவளது பின்னங்கழுத்தை பதமாக சுட்டது. சட்டென செய்து கொண்டிருந்த வேலையை நிறுத்தியவள் அவன் புறம் திரும்பாமலேயே, கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லு சோறு என கண்டிப்புடன் கூறினாள். அவனோ அவளது கூற்று புரியாமல், ஏண்டி ஓடி வந்து கதவை உடைக்க போறியா என கேட்டு மெலிதாய் நகைக்க அவளுள் பலவித ரசாயனங்கள் ஒன்றாய் உருவெடுத்து அவஸ்தையை தந்தது. சில நொடிகள் கழித்து அது அவனுக்கும் புரிந்துவிட கள்ள புன்னகை வீசியவன் அவளுக்கு இருபுறமும் கரத்தை வைத்து அவளை அணை கட்டி கொண்டான். என்ன பண்ற டைனோசர் என அவள் பதற, யாரும் அட்டாக் பண்ண வந்துடக்கூடாதுன்னு உன்னை சுத்தி இரும்பு வளையமா என் கைய யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் விஷா என்றவனின் குரலில் என்றுமில்லா உருகும் தன்மை அவளையும் உருக்கியது. அப்படி யாரும் வரமாட்டாங்க, நீ முதல்ல கையை எடு என்றவள் நெளிந்தாள். பாவையின் தவிப்பு அவனை மீண்டும் சீண்ட வைத்தது. திமிரையும் திருட்டுத்தனத்தையும் பதுக்கி வைத்திருக்கும் அவ்வழகு முகத்தில் வெட்க ரேகைகளை காண அவனது ஒவ்வொரு அணுவும் துடித்திட அவளுள் தன்னை முழுதாய் தொலைத்திருந்தான் ஸ்வரூப் அவதேஷ். அத்தியாயம் 45.
ஆடவனின் நெருக்கம் கொடுத்த புதிய உணர்வை ஒதுக்கிவிட்டு கதவை திறந்தாள் உற்சவி. சிசிடிவி ஜாமரை உபயோகித்ததால் பெண்கள் மூவரும் மாஸ்கை கழற்றிவிட்டு உள்ளே நுழைந்தவர்கள் நேராக நூலகத்திற்கு சென்றனர். அங்கோ நூலக கதவுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம் இருக்க, அதன பார்த்தேன் என காய்ந்த ஸ்வரூப், ஏய் ஹேக் பண்ணுடி என்று அதிகாரமாக உத்தரவிட்டான். எது ட்ரை பண்ணி பாக்குறேன் என்ற உற்சவி மடிக்கணினி மூலம் முயன்று சில நிமிடங்களில் கதவை திறந்தாள். ஸ்வரு, 2 நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள உள்ள போயிட்டு வந்துடணும், இல்லனா டோர் தானா லாக் ஆகிடும், மறுபடியும் ஹேக் பண்றது கஷ்டம் என்றவள் அவனது பதிலை எதிர்பாராமல் மடிக்கணினியை விஹானாவிடம் கொடுத்துவிட்டு விருட்டென உள்ளே செல்ல, ஏய் என கடிந்த ஸ்வரூப்பும் உள்ளே சென்றான். அவளோ உள்ளே சென்று அங்கும் இங்கும் தேட, எங்க இருக்கு புக் என கேட்டதில், இந்த 2வது ஷெல்ஃப்ல தான் இருந்துச்சு டைனோசர், இப்ப காணோம் என்று குழம்பினாள். ஹேய், டோர் லாக் ஆக போகுது, நீ வா என அவளை பிடித்து இழுக்க, நீ போ, நான் அந்த ஷெல்ஃப்ல தேடிட்டு என்னும் போதே சப்புன்னு அடிச்சிடுவேன் வாடி என அவளை இழுத்து வரும் போதே கதவு பாதி மூடிக்கொண்டது. புயல் வேகத்தில் கண்ணில் பட்ட மனிதனின் மனநிலை சார்ந்த புத்தகம் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு அவளை முதலில் வெளியில் தள்ளிவிட்டு அதன் பிறகே அவன் வந்தான். அத்தனை வேகமாய் வந்தும் அவனது கால் கதவில் மாட்டிக்கொள்ள சிறிது நைந்தும் விட்டது. வலியில் முகம் சுருங்கி அவன் அங்கேயே அமர்ந்துவிட நூலகத்திலிருந்து பீப் சத்தமும் கேட்டது. சஜித்தும் ஜோஷித்தும் பதறி அவனை தூக்க வர, இங்க இருக்கிறது நல்லதில்ல, உடனே வெளியே போகலாம் வாங்க என்று வலியை பொறுத்து கொண்டு எழுந்தான். உற்சவிதான் அவனுக்கு ஏற்பட்ட அடியில் திகைத்து, கால் வீங்கிட போகுது ஸ்வரூப், நீவி விடாம என பேசி முடிக்கும் முன் அடிக்குரலில், உன்னை போன்னு சொன்ன, சொல்றத கேட்டு பழகு என்று கடினத்துடன் அதட்டினான். அவள் விழித்தபடி நிற்க விஹானாதான் அவளை இழுத்து வர வேண்டியதாகி போயிற்று. உள்ளே ஆட்கள் வரும் அரவம் கேட்க அனைவரும் யார் கண்ணிலும் படாமல் வெளியில் சென்று விட்டனர். ஜோஷித் காரை ஓட்ட சிறிது தூரம் சென்று காரை நிறுத்திவிட்டு பின்னால் அமர்ந்திருந்த ஸ்வரூப்பிடம், இப்ப பெயின் எப்படி இருக்குடா என கேட்டான் வருத்தமாக. பரவாயில்ல என்றவனின் வலி சிறிதும் குறையவில்லை என்றது அவனது சுருங்கிய முகத்திலேயே தெரிய, உற்சவி, அது எப்படி பரவாயில்லாம இருக்கும், இந்நேரம் ரத்தம் கட்டியிருக்கும், முதல்ல ஆயின்மெண்ட் போடு என்று உள்ளுக்குள் எழுந்த பதற்றத்தை வெளியில் காட்டாமல் கூற அவளை அறைய கையை ஓங்கினான் ஸ்வரூப் அவதேஷ். எப்போதும் எந்த அடிக்கும் அஞ்சாதவள் அவனது கோபம் தன்னை தாக்க கண்ணை இறுக்கி மூடிக்கொண்டாள்.
கோபத்தை அடக்க இயலாத ஸ்வரூப் தான் பக்கவாட்டில் இருந்த ஜன்னலை நங்கென்று குத்திக் கொள்ள அதில் லேசாய் கீறல் விழுந்தது. அவனது கையும் அல்லவா காயம் கண்டது. ஜோஷித்தும் சஜித்தும் அவனை தடுத்திட அவனோ உற்சவியின் மீது அனலை கக்கினான். உன்னை அதிக பிரசங்கித்தனம் செய்யாதன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் விஷா. நானா இருந்ததுனால சரியா போச்சு. இதுல நீ சிக்கி இருந்தா அப்படியே போய் சேர்ந்திருப்ப. வான்னு சொன்னா வரமாட்டியா என கடிந்தான். அவனுக்கு ஏற்பட்ட வலியை விட அவள் இதில் மாட்டியிருந்தால் என்னவாக இருக்கும் என்ற தவிப்பே அதிகம் இருந்தது அவனது வார்த்தைகளில். அது புரியாமல், நான் உள்ள மாட்டியிருந்தாலும் உன்னை போட்டு கொடுத்திருக்க மாட்டேன், இடையில சிக்கி செத்திருந்தாலும் உன் மேல பழி போட மாட்டேன். ஏதோ ஒரு ஆர்வத்துல உண்மைய கண்டுபிடிக்கணும்னு கொஞ்சம் ஆர்வ கோளாறுல நடந்துகிட்டேன். அதுக்கு என்னமோ உன் சொத்தை அழிச்ச மாதிரி கத்துற என்று உதட்டை சுளித்தாள். கோடி கோடியாய் சொத்துக்களும் பதவியும் ஊரை காக்கும் கடமையும் மானத்திற்கும் மரியாதைக்கும் அஞ்சும் குடும்பத்தையும் கூட இரண்டாம் பட்சமாய் எண்ணி அவனது மொத்த சொத்தாக அவளை மட்டுமே எண்ணும் ஆடவனின் நெஞ்சத்தை அவளுக்கு எப்படி புரிய வைப்பது? அவனே அவனை கொஞ்சம் கொஞ்சமாய் உணர்ந்து அதிர்ந்து கொண்டிருக்கிறானே. அவளில்லா உலகம் உயிரில்லா வெற்றுடல் போல அல்லவா அவனை நடைப்பிணமாக்கும். அப்படி ஒரு நினைவே அவனுக்கு கசந்திட அவளது கூற்றில் அவனுக்கு ஆத்திரம் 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 மட்டுமே சூழ்ந்தது. உற்சவி பேசியது அவளது தோழிகளுக்கே கோபத்தை வரவழைக்க, அஷிதா, இவளை நாலு அடி போடு சொரு, எதுக்கு வந்தோம்னே தெரியாம முழு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா தன்னை நினைச்சிட்டு இருக்கா என்று தோழியை முறைக்க, விஹானாவும், இங்க யாரும் உனக்கு அவார்ட் தரப்போறதில்ல டால்ஸ், அப்படியே தந்தா கூட உன் உயிரை பணையம் வைக்காத என்று அதட்டினாள். எதுக்கு இப்ப எல்லாரும் ஓவரா இமேஜின் பண்ணிக்கிறீங்க? நான் திருடும் போதே ரிஸ்க் எடுத்துதான் போவேன். ஒரு விஷயத்த முடிக்கலனா முடிச்சே ஆகணும்ன்ற அர்ஜு என்னை சும்மா விடாது, எவ்வளவு ரிஸ்க் வேணாலும் எடுப்பேன் என்றவள் ஸ்வரூப்பின் சலனமற்ற முகத்தை கண்டு அவள் முகமும் தொங்கி போனது. இவ்வளவு நாளா திருடுறதுக்கு ரிஸ்க் எடுத்தேன், இப்போ உன் ஊர் பசங்களை காப்பாத்த ரிஸ்க் எடுக்க மாட்டேனா என்றாள் முணுமுணுப்பாக. தோழிகளுக்காக அவர்களுக்கு உதவி செய்ய முன் வந்தவள் இப்போது அவனது முகத்தில் தெரியும் சிறு சுளிப்பை கூட ஏற்க இயலாமல் உண்மையை தெரிந்து கொள்ள எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருந்தாள். முன்பு அவனது நெற்றியில் ஏற்பட்ட இரத்தத்தை கூட அசட்டையாக பார்த்தவள் இப்போது ஏற்பட்ட இரத்த கட்டில் இடிந்தே போனாள். வருத்தம் அவள் முகத்தில் கூட அப்பட்டமாக எதிரொலித்தது. இதற்கெல்லாம் காரணத்தை ஆராய அவள் விரும்பவில்லை. காரணம் என்று ஒன்று அவளுக்கு தோன்றவே இல்லை.
மெல்ல மெல்ல கோபம் மட்டுப்பட, இதான் லாஸ்ட், இன்னொரு தடவை இந்த மாதிரி அசட்டு துணிச்சல்ல ரிஸ்க் டேஷ் எதுவும் எடுக்க கூடாது, காட் it என்று அவள் மீதிருந்த பார்வையை எடுக்காமல் உத்தரவிட அவன் கூறிய வாசகத்தின் ஆழத்தை உணராமலேயே வேகமாக தலையசைத்தாள். அதன் பிறகே அவனது சிவந்த வதனம் சற்று இயல்பானது. அருகிலேயே உணவகம் ஒன்று இருக்க, ஸ்வரூப் நீங்க போய் சாப்பிட்டுட்டு எங்களுக்கும் வாங்கிட்டு வாங்க என்று சகோதரர்களை பார்த்து கூறிட அவர்கள் இருவருமோ ஸ்வரூப்பின் நடவடிக்கைகளை குழப்பத்துடன் பார்த்தனர். அப்படியும் அவனது காதல் மனதை பற்றி அவர்களது புத்திக்கு உரைக்கவில்லை. நீ காலுக்கு மருந்து போடு என்று விட்டு ஆடவர்கள் இறங்க பெண்களும் கீழே இறங்கினர். மற்றவர்கள் சென்றதும் காலை காட்டு மருந்து போடலாம் என்று உற்சவி கையோடு கொண்டு வந்திருந்த முதலுதவி பெட்டியில் இருந்த மருந்தை எடுத்திட அவன் சாவகாசமாக காலை அவள் மீது போட்டுக்கொண்டான். அவளும் வெகு கவனமாய் அவனது காலை பிடித்து மருந்திட்டு நீவிவிட அவன் திமிராக அமர்ந்திருந்தான். அதில் அவளது துடுக்குத்தனம் தலை தூக்க, இப்படியெல்லாம் உன் காலை பிடிக்க வேண்டிய நிலைமை வரும்னு தெரிஞ்சிருந்தா உன் வீட்டு பக்கம் நான் வந்திருக்கவே மாட்டேன் டைனோசர் என வராத கண்ணீரை துடைத்து கொண்டாள். இதுக்கேவா இன்னும் நிறைய இருக்கே, எனக்கு நீ செய்ய வேண்டிய சேவையும் எனக்கு அடங்கி நீ கெஞ்ச போறதும். குறும்பு மின்னும் வார்த்தைகளால் குதர்க்கமாக பேசி முறுவலித்தான் சொரூப். அவன் கூறியதன் அர்த்தம் புரியாமல், உனக்கு நான் சேவை செய்யணுமா? அதெல்லாம் கனவுல கூட நினைக்காத, அதுவும் உன்கிட்ட நான் ஏன் கெஞ்ச போறேன் என்றாள் எகத்தாளமாக. கெஞ்ச வச்சுட்டா? ஒற்றை புருவம் உயர்த்தி சவாலாக அவன் வினவ, முதல்ல கெஞ்சவை பாப்போம் என்று நாக்கை துருத்தினாள். அப்படி ஒரு நாள் கெஞ்ச வச்சுட்டா தினம் தினம் நீ கெஞ்சிக்கிட்டேதான் இருக்கணும் விஷா என சிரிப்பை அடக்கி கொண்டு ஸ்வரூப் கூற, தினமும் உன்னை யாரு பார்க்க போறாங்களாம், இந்த பிரச்சனை முடிஞ்சதும் நான் பறந்து போயிடுவேன், தனியா உட்காந்து தண்ணி குடிச்சு கூட எவ்வளோ நாள் ஆகுது தெரியுமாடா, என் தனிமையைய சிதைச்சிட்டீங்கடா என வெகுவாய் வருத்தம் கொள்ள ஸ்வரூப் கண்ணை சுருக்கி கடுகடுத்தானே தவிர அடுத்த வார்த்தை உதிர்க்கவில்லை. உணவகத்தை பார்த்து திகைத்த அஷிதா, என்னது வெஜ் ஹோட்டலா, எனக்கு சாப்பாடே வேணாம் போங்கடா என வெளிநடப்பு செய்திட சஜித் சிரித்து விட்டான். எதிர்த்த கடையில சாண்ட்விச் இருக்கும் கேடி வா என்று அவள் கையை பிடித்து சாலை மாறி செல்ல அவளும் நிஜமாவே வாங்கி தர போறியா காட்சில்லா என்று குதூகலத்துடன் அவன் கையை பற்றி கொண்டு சென்றாள். அடி பாவி, சாப்பாடுன்னு சொன்னதும் என்னை கழட்டி விட்டுட்டு போயிட்டா என்று விஹானா இடுப்பில் கை வைத்து நிற்க, இன்னும் சாப்பிட்டு முடிக்கிற வர அவளுக்கு உன் ஞாபகமே வராது சீட்டர் என்று கிண்டல் அடித்தான் ஜோஷித். அது என்னவோ உண்மைதான் என ஒப்புக்கொண்ட விஹானாவின் இதழ்களில் சிறு புன்னகை. உனக்கு வெஜ் ஓகேவா என கேட்டபடி நிற்க அந்நேரம் சடசடவென மழை பொழிய ஆரம்பித்தது. 10 அடி தூரத்தில் கடை இருந்தாலும் அங்கு சென்று சேர்வதற்குள் இருவரும் தொப்பலாக நனைந்து விட்டனர். இதென்ன பேய் மழையா இருக்கு திடீர்னு என்ற விஹானாவின் நீர்த்துளிகள் பதிந்த முகம் அவனுக்குள் மோகத்தை துளிர்விட வைத்தது. மேலுதட்டை கடித்து தனது உணர்வுகளை அடக்கியவன், இந்த ஹோட்டல்ல ரூமும் இருக்கும்னு நினைக்கிறேன் விஹா, உன் ட்ரெஸ் டிக்கில இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வர மாத்திடு என்றதும், மறுபடியும் மழைக்குள்ள போக போறியா, வேணா விடு காஞ்சிடும் என மறுத்திட, இது எப்ப காயிருது என்றவன் வேகமாக காருக்கு ஓடினான். நல்ல வேளை ஹோட்டலுக்குள்ள வந்துட்டோம், இல்லனா மழை நம்மள நினைச்சிருக்கும் சஜி என நிம்மதி பெருமூச்சு விட்ட அஷிதா உணவை ஆர்டர் செய்ய, ஜஸ்ட் மிஸ் ஒன்னா நினைஞ்சிருக்கலாம் என தனக்குள் முணுமுணுத்து தலையை கோதிக்கொண்டான் சஜித். என்ன சொன்ன? தண்ணீரை குடித்தபடி அவள் கேட்க, ஃப்ரைட் ரைஸ் சூடா இருக்குமான்னு கேட்டேன் என்றான் கடுகடுப்பாக. அதெல்லாம் சூடாதான் இருக்கும், இல்லனா சண்டை போட்டுட மாட்டேன். உனக்கு பிளெயின் ரைஸ் பிடிக்குமா ஷெஷ்வாங் பிடிக்குமா என அவள் தீவிரத்துடன் வினவ, ரொம்ப முக்கியம் என நொந்து கொண்டவன், சாப்பாட்டை பத்தி பேசினா மட்டும் நல்லா பேசு, விசாரிக்க போற இடத்துல கம்முன்னு இரு என கலாய்த்தான். அவளோ அசடு வழிந்து, எது தெரியுதோ அத பத்தி தானே பேச முடியும், இதே எப்படி பிக் பாக்கெட் அடிக்கிறதுன்னு கேளு, உனக்கு கிளாஸே எடுப்பேன் என்றாள் பெருமையாக. அவன் கடுமையுடன் முறைத்து, இனிமே பிக் பாக்கெட்ன்ற வார்த்தை உன் வாயிலிருந்து வந்தா பல்லு தெரிச்சிடும் அஷிதா என இறுக்கத்துடன் அதட்டினான். அவன் பெயர் சொல்லி அழைத்தது அவள் மனதை தாக்கியதோ என்னவோ, சட்டென சுருங்கி போன முகத்துடன் சரி சரி பேசல என்றவள் பேச்சை மாற்ற, எனக்கு பிசிக்ஸ் பத்தி கூட தெரியுமே, காலேஜ் படிக்கும்போது பிசிக்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், இவ்ளோ ஏன் இந்த கலவரத்துக்கும் பிசிக்ஸுக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கு என்றதும் அவன் சுவாரஸ்யத்துடன் அவளை ஏறிட்டான். அஷிதா சர்வர் கொண்டு வந்த சாண்ட்விட்சை வாயில் திணித்தபடி, மனுஷ மண்ணிலிருந்து படைக்கப்பட்டது உண்மைன்னா மனுஷனும் அவனோட மைண்டும் இந்த உலகத்துல ஒரு பொருள் தான் சஜி. பிசிக்ஸ்ல ஒரு பொருளோட சமநிலை தவறும் போது இல்லனா அதோட பொசிஷனை மாத்தி வைக்கும் போது அதோட தன்மை, பண்பு, ரேஷியோன்னு எல்லாமே மாறிடும். அதே போலதான் மனுஷனும் கண்ணாடி பாத்திரம் மாதிரி கவனமா கையாளணும் அவனோட மைண்ட. மைண்டும் ஒரு பொருள் தான். அது சமநிலையில இருந்து தவறும் போது ஒரு அழுத்தத்தை அல்லது பயத்தை ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்கும் போது அதோட சுயத்தன்மையை இழந்து மொத்தமா கொலாப்ஸ் ஆகிடும். அப்படி கொலாப்ஸ் ஆன மைண்ட்னாலதான் வியர்டா பிஹேவ் பண்ணி செத்து போயிருப்பாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு என்று அசால்ட்டாக பேசிவிட்டு சாண்ட்விச்சை கடிக்க சஜித் அசந்து விட்டான்.